Namaskaram, good evening. This is Tharuvai Subrahmaniam. I am coming back on my channel after a long time due to some personal reasons. என் பேர் தருவை சுப்பிரமணியம். நான் ரொம்ப நாளாக என்னோடய சேனலில் பேசலை. ஆனால் இன்றைக்கி திருப்பி அந்த சேனலை பேச ஆரம்பிச்சிருக்கேன். ஓம் குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம, குருப்யோ நம, ஸ்ரீ விக்னேஸ்வராய நம. ஓம். நான் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்ஸ் பேசியிருக்கேன். அதில் மெயினாக இப்போது பேச ஆரம்பித்தது வந்து எஜுகேஷ்னல், படிப்பு சம்பந்தமாக. அதாவது நமது இளைய தலைமுறைக்கு லாஜிஸ்டிக்ஸ் தளவாடங்கள்னால் என்ன, அது நம்ம ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையும் அதை எப்படி பயன்படுத்தப்படுறது அப்படி பேசின்னு வந்துட்டுருக்கேன் நான். ஆனால் பேசிக்ஸ் தான் பேசின்னு இருக்கேன். இன்னும் இதுக்கு போகலன்னா பேசிக்ஸ் தெரிஞ்சால் தான் மேலே போக முடியும். அந்த பேசிக்ஸில் வந்து இது வரைக்கும் தளவாடங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். அந்த தளவாடங்களில் ஒரு உறுப்பு வந்து இங்கிலீஷில் Supply Chain Management அப்படிம்பா. இதை வந்து நம்ம தமிழில் சொன்னால் விநியோக சங்கிலி மேலாண்மை அப்படிம்பா. நீங்கள் கேட்கலாம், விநியோக சங்கிலி மேலாண்மைன்னு என்னது அப்படின்னா, ஒரு தயாரிப்பு உருவாக்கும் மற்றும் விற்பனையில் ஈடுபட்டுள்ள அனைத்து தனிநபர்களும் நிறுவனங்களும் வளவங்களும் செயல்பாடுகள் மற்றும் தொழில்நுட்பத்தின் வலயமாகும். அதாவது இன் இங்கிலீஷ் சொல்ல போனேன்னா ரொம்ப சிம்பிளாக, ரா மெட்டீரியல்லேருந்து கண்டுபிடிச்சி மேனுஃபேக்சரிங் பண்ணி கடைசியில் அதை யூஸ் பண்ணுறவாளோட கையில் கொண்டு கொடுக்குற வரைக்கும் அதை என் சங்கிலி நடக்கிறது இல்லையா, தட் தான் in simple terms is supply chain management. இது கேட்கறதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஆனால் இதை வந்து நம்மளோட வாழ்க்கையில் நித்தியமே நடக்கிறது. இதை நாம் வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறோம். இந்த ஃபேக்ட்ரியில் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆற்றுல நடக்கிறத நம்ம தெரிஞ்சுட்டோம்னா ஃபேக்ட்ரி நடக்கிறத ஈஸியாக கண் கற்றுக்கலாம் நம்ம. இப்போ ஆற்றுல என்ன நடக்கிறதுனா, ஒரு சமையல் உள்குறை கொண்டு போகிறேன் உங்களை. இப்போ சமையல் உள் வந்து முக்கால்வாசி ஒரு வீட்டு எஜமானியம்மா தான் பண்ணிகிட்ருப்பாள், கண்ட்ரோல் பண்ணிகிட்ருப்பாள்.
நம்மளுக்கு என்ன காஃபி வேணும் கிடைச்சா காஃபி கிடைக்கும், சாப்பாடு வேணும் சாப்பாடு, இட்லி வேணுங்க, தோசை கேட்குற டயத்துக்கு எல்லாம் கிடைக்கிறது நம்மளுக்கு இல்லையா? ஆனால் அதை எப்படி பண்ணுறா அதை நம்ம யோசிக்க மாட்டோம். இதை யோசிச்சோன்னா அதனோட உள்ளர்த்தங்கள், அதில் அவள் எவ்வளோ கவனம் சத்தையோடு பண்ணுறாங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போ ஒரு சமையல் உள்ள எடுத்துங்கோ, ஒரு வீட்டில் நாலஞ்சு பேர் இருக்கா. ஸோ ஒரு இருபத்தி ஏழாம் தேதி வாக்கில் அந்த எஜமானி அம்மா ஒரு பேப்பர் பென்சில் வச்சு டைரியை போட்டு என்னெல்லாம் ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸ் வாங்கணும் ஒரு மாதத்துக்கு, அந்த மாதத்தில் என்னெல்லாம் ஃபங்க்ஷன்ஸ் வருது, குடும்பத்தில் யாருக்கேன் பர்த்டே பார்ட்டி வருதா, இல்லை எதே கல்யாண கார்த்திகைகள் வருதா, இதெல்லாம் கணிச்சுண்டு, அதை தவிர சிராத்த நாள் இதே இருந்ததுன்னா அதையும் கணிச்சுண்டு, இதுவே மழை காலம் இருந்தால் அந்த மூணு மாதம் அதையும் கையில் வச்சுப்பா, மழையாக இருந்தால் என்ன பண்ணுறதுன்ட்டு. ஸோ இதெல்லாம் சேர்த்து வச்சுண்டு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சாமான் வாங்குறாலோ அதை விட ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் ஜாஸ்தி வாங்குவாள், எழுதிப்பா. அது மாத்திரம் இல்லை, இன்றைக்கி எல்லாருக்கும் டெய்லி மார்க்கெட்டில் போய் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வரதுக்கு டைம் கிடைக்கிறது இல்லை. அதனால் ஒரு வாரத்துக்கு வேணுங்கிற காய்கறியை முன்கூட்டி எழுதிண்டு அதை எழுதுறதுக்கு முன்னாடி அன்னன்னைக்கு என்ன சமையல் பண்ண போகிறோம், மெனு என்ன பண்ண போகிறோங்கிறதையும் முதல்லயே நிர்ணயிச்சுண்டு அதுக்கு தகுந்த மாதிரி காய்கறிகள் நீங்கள் வாங்கிட்டு ஸோ ஆர்டர் கொடுப்பான். அப்போது அந்த ஒரு மாதத்தோட சாமான், அந்த ஒரு வாரத்துக்கு வேணுங்கிற வெஜிடேபிள் எல்லாமே முன்கூட்டி பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கி வெஜிடேபிள்லாம் ரெஃப்ரிஜரேட்டருக்குள்ளே போயிடும், பால் தயிர் அதுக்குள்ளே போயிடும், அப்புறம் பட்டர் கிட்டர் வாங்கினா அதெல்லாம் வந்து ஃப்ரீசருக்குள்ளே வச்சுட்டுருவான். அதை தவிர இந்த ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸுக்கு வந்து தனியாக ஒரு பெரிய டப்பா வச்சுருப்பாள். அந்தந்த டப்பாவில் அதை போட்டு அதில் லேபிள் ஒட்டி வச்சுருப்பா. இதில் அரிசி இருக்குது, இதில் வந்து பருப்பு இருக்குது, இதில் அது இருக்குது, இது இருக்குன்ட்டு எல்லாத்தையும் எழுதி வச்சுட்ருவான். அதோட விட்டளவா இல்லை, அதுலேருந்து ஒரு வாரத்துக்கு, அதான் ஒரு நாள் வச்சுண்டு ஒரு வாரத்துக்கு எவ்வளோ செலவாகும்ட்டு அதுக்கு தனியாக டப்பா பண்ணி அந்த டப்பாவில் இதை எடுத்து வச்சுட்டு அதுலேயே லேபிள் பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுப்பான். இதை தவிர நீங்கள் கிச்சனில் பார்த்தீங்கன்னா இப்போ என்னெல்லாம் உங்களுக்கு கிடச்சாச்சு, ரீஃபர் பாயிண்ட் கிடச்சாச்சு, டீப் ஃப்ரீஸ் பாயிண்ட்டு கிடச்சாச்சு, அதுக்கப்புறம் main store raw material store பண்ணுற இடம் கிடச்சாச்சு, ரா மெட்டீரியல் நித்தியத்துக்கு வேணுங்கிற இடமும் கிடச்சாச்சு. அதை தவிர ஒரு கிச்சனில் ரெண்டு பக்கம் மேடை இருந்ததுன்னா ஒரு பக்கத்தில் தளவாடங்கள் இருக்கும். என்னெல்லாம் தளவாடங்கள் இருக்கும்? காய்கறி கட்டுறதுக்கு தளவாடங்கள், பாத்திரம், ஜலம், இதெல்லாம் வந்து ஒரு சைடில் வந்துட்டு இருக்கும் எல்லாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குக்கிங் ரேஞ்சஸ் வச்சுட்டுருப்பா, கேஸ் வச்சுட்டுருப்பா, சில பேர் எலக்ட்ரிக்கல் வச்சுட்டுருப்பா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப் வச்சுட்டுருப்பா. அதோ ஹீட்டிங் யூனிட்ஸ்ன்னு பேர். அதுக்கு வேணுங்கிற பாத்திரத்தை தனியாக எடுத்து வச்சுட்டுருப்பா. அதுக்கு வலது பக்கமோ இல்லை பின்னாடி இருக்கிற இடது பக்கத்துலேயோ ஜலம் வச்சுட்டுருப்பா. ஜலத்துக்கு கீழே ஒரு இடத்துல கார்பேஜ் பாயிண்ட் வச்சுட்டுருப்பா, அதான் வேஸ்ட் மெட்டீரியல்ஸ் எல்லாம் போடுறதுக்கு. அப்போ என்ன பண்ணுறா, நித்தியம் கார்த்தால போனோடனே ஒரு பக்கம் இன்றைக்கி வேணுங்கிற வெஜிடபிளை கட் பண்ணி அதை வந்து பாத்திரத்தில் கொண்டு வந்து அதை கழுவி திருப்பி அடுப்பில் வச்சு அதுக்கு வேணுங்கிற சாமான்லாம் போட்டு அதை தனியாக பண்ணி, அதுக்கப்புறம் என்னெல்லாம் அன்றைக்கி மெனு பண்ணியிருக்கோம் அந்த மெனுவெல்லாம் பண்ணி அந்த பாத்திரத்தில் அந்த பாத்திரத்துலேருந்து அதை இன்னொரு அடுக்கு பாத்திரத்தில் மாற்றிடுவா. ஏன்னா இந்த பாத்திரம் அழுக்காக இருக்கும், அதனால் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி அந்த பாத்திரம் வந்து கடைசியில் டைனிங் டேபிளில் வந்து உட்காரும். இந்த டைனிங் டேபிளில் வந்து உட்கார்றது என்னது? டிஸ்போசல் டு கஸ்டமர்ஸ், ரீட்டைல் கஸ்டமர்ஸுக்கு டிஸ்போசல். அது யார் அந்த ரீட்டைல் கஸ்டமர்ஸ்? அந்த ஆற்றுல இருக்கிற நாலஞ்சு பேர். ஸோ அவள் வந்து சாப்பிட்டு எல்லாம் முடித்தப்புறம் அது திருப்பி அடுக்குள்ளைக்குள்ளே வரும். அந்த அடுக்குள்ளைக்குள்ளே வந்தப்புறம் அதில் எதெல்லாம் எடுத்து வச்சுக்கணுமோ அதெல்லாம் திருப்பி எடுத்து வச்சுண்டு அதை ரெஃப்ரிஜரேட்டரில் கொண்டு வச்சுட்டு பாக்கி வேண்டாததை கார்பேஜில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷிங் ஏரியாவில் போய் அதை வாஷ் பண்ணி அந்த பாத்திரங்கள்லாம் அழகாக அடுக்கி வச்சு அந்த அன்றைக்கி இருக்கிற வேலையை முடிக்க வச்சு kitchen is close for the டேன்ட்டு வரும். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சனில் என்னெல்லாம் நடக்கிறது பாருங்க. Raw material monthly storage, raw material weekly plus daily storage, refrigerator storage, deep freezing storage, அதுக்கப்புறம் ஹீட்டிங் ஹீட்டிங் ஏரியா, அதுக்கப்புறம் வாஷிங் ஏரியா, அதுக்கப்புறம் கட்டிங் ஏரியா, அதுக்கப்புறம் கார்பேஜ் ஏரியா, இந்த மாதிரி எல்லாம் தனித்தனியாக ஒரு கிச்சனுக்குள்ளே அடங்கியிருக்கு. இதே தான் ஒரு பெரிய ஃபேக்ட்ரியில் போனேன்னா, ஒரு பெரிய கார்ப்பரேட் பெரிய ஃபேக்ட்ரியில் போனால் அது இதுக்கு தனி டிபார்ட்மெண்ட், அதான் ரா மெட்டீரியல் ப்ரொக்யூரிங் டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஃப்ளோர் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட்டும் ஒன்று இருக்கும். இன்னொன்று மேனுஃபேக்சரிங் டிபார்ட்மெண்ட்டும் ஒன்று இருக்கும். அப்புறம் பேக்கிங் டிபார்ட்மெண்ட்டும் ஒன்று இருக்கும். அப்புறம் சப்ளை டிபார்ட்மெண்ட்டும் ஒன்று இருக்கும். மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டும் ஒன்று இருக்கும். அப்புறம் டிஸ்போசல் டிபார்ட்மெண்ட்டும் ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டிங் டிவிஷன்ட்டு ஒன்று தனியாக இருக்கும். ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டிங் டிவிஷன் இருந்தால் தான் அது வந்து கஸ்டமர்கிட்ட போய் இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டையும் தனித்தனியாக ஒத்துன்னு இருக்கா. இதை ஒரு கிச்சனில் ஒரு லேடி தனியாகவே கண்ட்ரோல் பண்ணி ஒரு வீட்டை நடத்திட்டு வரா. அதனால் யாருக்கு சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்டை தெரியணுமோ, இல்லை தமிழில் சொல்கிற மாதிரி யாருக்கு வந்து விநியோக சங்கிலி மேலாண்மையை பற்றி தெரியணும்னா, ஒரு வீட்டு அடுக்குள்ளையில் உக்காண்டு ஒரு ஒரு வாரத்துக்கு அந்த லேடி எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணுறான்ட்டு தெரிஞ்சுனா உங்களுக்கு Supply Chain Management படிக்கிறதுக்கு கஷ்டம் இருக்காது.
அதனால் இன்றைக்கி இதோடு நிறுத்திக்கலாம். யாருக்கெல்லாம் shipping, logistics, supply chain management இதெல்லாம் பற்றி தெரியணுன்றது கேள்விப்பட்டால், இதுக்கு முன்னாடியே நான் ஒரு பத்து பத்து சப்ஜெக்ட் பேசியிருக்கேன். அதெல்லாம் முதல்ல கேட்டுங்கோ. கேட்டுன்ட்டு nine one seven double six five three four nine eight இதுக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப் மெசேஜில் உங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் பேரை கொடுத்து என்னெல்லாம் உங்களுக்கு தெரியணுமோன்ட்டு நீங்கள் கேட்டேன்னா நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கேன். இதோட இன் இன்றைக்கி இதை முற்றுப்புள்ளி வச்சுக்கலாம். Thank you very much for listening. என்னோடய பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை நீங்களும் பகிர்ந்துண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் கேட்டு பகிர்ந்துண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பிச்சு அவளுக்கும் உபயோகமாக இருக்கிறதுக்கு பண்ணினேன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Thank you very much. Have a nice day. Bye.